ஆறுதலின் உணவு மையம் ஆறுதலின் உணவு மைய அமைப்பின் இம்மாதத்திற்கான முதல் உதவி திட்டமாக மட்டக்களப்பு சத்துருக்கொண்டான் மற்றும் மட்டக்களப்பை அண்டியுள்ள பகுதிகளில் வாழும் சில வறிய ஜனங்களை தெரிவு செய்து அவர்களுக்காக ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சமைத்த உணவு வழங்கப்பட்டது. இதற்காக உதவி செய்த ஆறுதலின் உணவு மைய அமைப்பின் ஸ்தாபகர் ராசதுரை விமலநாதன் அண்ணன் அவர்களுக்கு மற்றும் ஆறுதலின் உணவு மைய அமைப்பில் இணைந்து செயல்படுகிற ஒவ்வொரு அங்கத்தவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இந்த அமைப்பினில் இணைந்து கொள்ள விரும்புகிறவர்கள் திரையில் காண்கின்ற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு நீங்களும் இந்த அமைப்பினில் இணைந்து உதவ முடியும்.